இல்லை, 40 ரூபா.
என்னம்மா 50 ரூபா 40 ரூபான்னு புலம்பிகிட்டு இருக்கீங்க?
நான் நிறையா காய் வாங்கிட்டு வந்தேன்ல இன்னைக்கு. அம்மா பார்த்த உடனே அப்படியே சந்திரமுகி மாதிரி ஆசை வந்துருச்சு.
ஆ.
காயெல்லாம் கிழங்குலாம் சூப்பராக இருந்துச்சா, உருளைக்கிழங்குலாம். நம்ம சாப்பிட்லனாலும் பேரன் சாப்பிடுவானேன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு 400 ரூபா வந்துருச்சு இன்னைக்கு.
வெறும் காய், வெறும் வெஜிடபிள்ஸ்ல.
வெஜிடபிள் கொஞ்சோண்டு ஃப்ரூட்டு எல்லாம் சேர்த்து இதையெல்லாம் இருக்கா.
இந்த இங்க பாருங்க கடையை பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய கடை போட்டிருக்கோம் நாங்கள்.
ஆசையா இல்லை அப்படியே உருளைக்கிழங்கு பப்பாயா.
வாவ், செமையாக இருக்கே. கீரை ஒரு பக்கம், காய் ஒரு பக்கம், ஃப்ரூட்ஸ் ஒரு பக்கம்.
ஆமாம், இன்னைக்கு சூப்பராக இருந்துச்சு. ரேட்டெல்லாம் வந்து பார்க்குறேன். இப்போ தான் நான் ரேட்டை பார்க்குறேன். அவங்க போட்டு கொடுத்து அனுப்பிட்டாங்க.
ம்.
சரி, இப்போ பார்ப்போம் என்ன ரேட்டு போட்டிருக்கிறாரு அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். கீரை வந்து ஒரு 2 கட்டு வாங்கினேன், 15 ரூபான்னு. சூப்பராக இருக்குல்ல?
இது என்ன அரைக்கீரையா?
ஆ, சிறுகீரை.
ஐயோ, இது வேற கன்ஃபியூஸ் ஆகும்ப்பா.
சிறுகீரை இது. கொத்தமல்லி ஒரு கட்டு 5 ரூபா. 2 வாங்கினேன். ரொம்ப பேராசையாக வாங்கியிருக்கிறேன் எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டா. அப்புறம் உருளைக்கிழங்கு பாரு, எவ்வளோ அழகாக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. உருளைக்கிழங்கு எவ்வளோ போட்டிருக்காரு?
ஆமாம், நல்லா பெருசு பெருசாக செம்மையாக இருக்கு.
உருளைக்கிழங்கு 35 ரூபா இந்த கிழங்கு. ஒரு கிலோ, ஒரு கிலோ 35 ரூபா உருளைக்கிழங்கு.
ஆ.
வெங்காயம் மட்டும்தான் 60 ரூபா.
அது மட்டும்தான் கொஞ்சம் விலை ஜாஸ்தியா?
விலை ஜாஸ்தியாக இருக்குது. வெங்காயம் 1.5 கிலோ வாங்கினேன்னு நினைக்கிறேன்.
ஆ.
கிலோ 40 ரூபாயாம். 1.5 கிலோ 60 ரூபா.
ஆ.
தக்காளி 20 ரூபா கிலோ.
ஆ.
2 கிலோ இது.
ஓஹோ.
சூப்பராக இருக்குல்ல? தக்காளி அழகழகாக இருக்குது, நல்லா செக்கச்சவேர்னு.
இதை பார்க்க நம்ம காய்கறி தோட்டம் வச்சிருந்தது தான் ஞாபகம் வருதுல்ல.
ஆமாம், இப்படி தோட்டம் வச்சு
நிறைய எங்களுதுல விளைஞ்சி இருந்துச்சுப்பா. அதாவது மாடி தோட்டம் வச்சுருந்தோம்.
ஆ
அதுவும் வாடகை வீட்டில் தான். அந்த ஹவுஸ் ஓனர் ஒத்துக்கிட்டாரு.
ஒத்துக்கிட்டு அவர் ஜாலியாக சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு போனார். அதுலேயும் ஒருத்தர் சொல்லி கொடுத்துட்டாங்க யாரோ.
ஆ.
அப்புறம் அவருக்கு கொஞ்சம் வேண்டாம் மூலமாக புத்தி மாறிடுச்சு.
மைண்டு மாறிடுச்சு.
சரி ஓகே எல்லாத்தையும் எடு அப்படின்னு வீடும் காலி பண்ணோம், எடுத்துட்டோமா. ஆசையாக இருக்குது இன்னும் கூட தோட்டம் வைக்கணும்னு. வாடகை வீடே இன்னும் ஒழுங்காக கிடைக்கல, இதில் எங்கே நாங்கள் தோட்டம் வைக்கிறது? வாடகை வீடு தனியாக எதுனா கிடைக்கும். சரி சின்னதாக கொஞ்சம் கொஞ்சம் சால்வி ஆசைப்படுறான், செடி வைக்கணும், வாட்டர் மெலன் செடி வைக்கணும் அப்படின்னு தேடுறான்.
எதுனா செடி வைக்கணும்.
கொஞ்சம் சீடெல்லாம் எடுத்து வச்சுருக்கான் பாரு, வாட்டர் மெலனை சாப்பிட்டுட்டு. செடி வைக்கணுமா, கண்டிப்பாக வைக்கணுமா. இனிமே பார்க்குற வீடு வந்து செடி வைக்கிற மாதிரி தான் பார்க்கணும்.
ம்.
கொஞ்சோண்டு, நிறையா இல்லைனாலும்
ஒரு ஒன்று ரெண்டு செடி தொட்டி வெளியே வைக்கிற மாதிரியாவது இருந்தால் நல்லா இருக்கும்.
ஒரு ஆசைக்கு தொட்டியில் வச்சு ஒரு ஆசையாக விளைய விட்டு வெண்டைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி எல்லாமே நாங்கள் விளைய வச்சோம்ப்பா. அவரைக்காய் தான் வரல.
ஒன்னே ஒன்று வந்து ஒரே ஒரு பீஸ் அவரைக்காய் வந்துச்சு அந்த செடியில்.
ஒரே ஒரு காய் தான் வந்துச்சு. இந்த மாதிரி சைஸில் ஒரு அவரைக்காய் வந்துச்சு. அந்த அவ்வளோ பூ பூத்துச்சு, ஆனால் காய்க்கவே இல்லை. அது ஏன் காய்க்கலன்னு தெரியல. அந்த டைமில் அவரைக்காய், கேரட்டு, குட்டி குட்டியாக கேரட்டு, கேரட் கூட வச்சோம்.
அ முள்ளங்கிலாம் நல்லா வந்துச்சு நீட் நீட்டா.
முள்ளங்கி சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி தான் இருந்துச்சு முள்ளங்கிலாம், அழகாக இருந்துச்சு.
ஆமா. நாங்க எல்லாமே வச்சோம்ப்பா ஆனா.
எங்கக்கா
வெண்டக்கா, கத்திரிக்கா.
வெண்டைக்காய்? ஐயோ 2 5 கிலோ 5 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து தெரியுமா?
ஒரு 3 வாட்டி வளந்து வளந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தோம்.
எடுத்துட்டோம். பாவக்காய், வெண்டைக்காய், சரி ஆசையாக இருக்குது. இப்போது எல்லாம் வேண்டிக்கிறேங்க என்ன, வாடகை வீடாவது உருப்படியாக கிடைக்கணும்னு.
அ அவங்கவங்க என்ன சொல்றது? அவங்கவங்க கொறைய வேண்டிக்கவே முடியல. பக்கம் பக்கமா வேண்டிக்க வேண்டியது இருக்கு.
பரவாயில்ல, அதெல்லாம் கிடையாது. மற்றவங்களுக்காக வேண்டும் போது தான் நம்மளுடைய தேவைகள்லாம் நிறைவேறும். நான் நிறைய பேருக்காக வேண்டுறேன், அதுக்காக ஆண்டவர் என்னுடைய தேவையை நிறைவேற்றுவார்.
அ, அ,
நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கனாக்கும் அது நடக்கும்.
அ.
எல்லாரும் என்னுடைய அன்பு மக்கள்லாம் வேண்டிக்கிறோங்க, ஒரு நல்ல வீடு கிடைக்கணும்.
<laughs>
வாடகைக்கு போதும் எங்களுக்கு, சொந்தமாலாம் வேணாம்ப்பா வீடெல்லாம். அந்த அளவுக்குலாம் நாங்கள் பெரிய ஆள் கிடையாது, நாங்கள் வாடகைக்கே போய் இருந்துக்கிறோம்.
ஐயோ! அ,
அதனால் வாடகை வீடு ஒழுங்காக கிடைக்கிற மாதிரி கொஞ்சம் எல்லோரும் ப்ரேயர் பண்ணுங்கள், சரியா?
ஆ, ஆ சரி.
இந்த மாதிரி கொஞ்சம் காயாவது விளைய வச்சு உங்களுக்கு வீடியோவில் போடுறோம்.
<laughs>
எப்படியாவது பண்ணணும் உயிரோடு இருக்கிற வரைக்கும்.
அதுலயும் அம்மா கை ராசிப்பா. சூப்பரா வந்துச்சு செடிங்கெல்லாம் அப்படியே மட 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 மடன்னு அழகா வளர்ந்துச்சு.
தலை தலை தலைன்னு வந்துச்சு.
சூப்பரா.
அப்புறம் இப்படி மிஸ் ஆகிடுச்சு. சரி பரவாயில்ல, எல்லாத்தையும் பொறுத்துக்கிடுவோம், சரியா?
அ
இந்த மாதிரி கீரையெல்லாம், கீரை கூட விளைய வச்சு எடுத்து கீரை செஞ்சு சாப்பிட்டோம்.
சாப்பிட்டோம்.
பருப்பு கீரை, அப்புறம் அரைக்கீரையாக முளைக்கீரை, புளிச்சக்கீரை, முளைக்கீரை, எதையுமே விடலை.
புளிச்ச கீர, அ புதினாலாம் 2 ட்ரம்மு ஃபுல்லா வந்துச்சு.
ஐயோ.
அப்ப கொரோனா டைம் வேறயா? அம்மாவ கூட்டிட்டு போயிட்டாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. <laughs> ஐயய்யோ! நானும் என் தம்பியும் மட்டும் இருந்தோம் மிஞ்சி. வாடா போய் பிச்சுட்டு வந்துரலாம். அது அப்படியே விட்டா ஏதாவது ஆயிடுமோயே அப்படின்ட்டு எனக்கு தெரியல.
ம் ஆமாம், அது அங்கே இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும்.
பேசாம அதிலேயே விட்டுருந்துருக்கலாம். அத போய் எல்லாத்தையும் கட் பண்ணி 2 கவர் ஃபுல்லா எடுத்துட்டு வந்து ஃப்ரிட்ஜில வச்சா வேஸ்ட்டா போச்சு.
ஆ எல்லாம் பழுத்து போச்சு. நான் வர்றதுக்குள்ளே பழுத்து போச்சு. ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்துச்சு, அப்படியே பழுத்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு, தூக்கி போட்டாச்சு.
அத உடனே யூஸ் பண்ணியிருக்கணும். உடனே கிளீன் பண்ணி, அரைச்சி.
யார் பண்ணுறது? அப்போ யாருமே யாருக்கிட்டையும் எதையுமே வாங்க மாட்டேன்ட்டாங்க, தண்ணி கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
<laughs>
ஒரே சிரிப்பு. சக்கரை வாங்கி தாங்கப்பா, கீழே இருக்கிறவங்கள்ட்ட சொன்னால் அங்கே படிக்கட்டில் வச்சுட்டு போயிடுறேன், நீங்கள் வந்து எடுத்துக்கிறங்க.
<laughs>
கீழே இருக்கிறவங்க வந்து மேலேருந்து வந்து எடுத்துகிட்டு போயிடணும்.
ம்.
மூஞ்ச கூட பார்க்க என்னப்பா கொரோனா அது.
<laughs>
ஆனால் நான் மட்டும் கொரோனாவுக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை, ஒத்துக்கிறவே இல்லை. கொரோனான்னு சொல்லி நான் ஒத்துக்கிறவே இல்லை. இருந்துச்சு, ஆனால் கூட வந்து எல்லாரையும் பயமுறுத்தி வந்தது தான் அந்த கொரோனா. பயத்தில் தான் நிறையா பேர் செத்து போனாங்க, இறந்துட்டாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு பயத்தில் தான் இறந்தாங்க. நான் கொஞ்சம் ஏமாந்துருந்தேனாக்கும் அப்புறம் நானும் நான் பயப்படலை அப்படின்னு இருந்தேன் நான்.
அ, அ.
யார் என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி, என்னை வீட்டுக்கு அனுப்புறீங்களா இல்லையா அப்படின்னு நாங்கள் நின்று ஹாஸ்பிட்டலில் கத்திக்கிட்டே இருப்பேன். அப்புறம் அவங்களே பார்த்தாங்க, பாதி பேருக்கு இடம் இல்லை ஹாஸ்பிட்டலில், அதனால் கூட்டிக்கிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க. ஒரு நாள் இருந்தாங்க, ரெண்டாவது நாள் வீட்டுக்கு வந்துட்டேன், அவ்வளோதான்.
ம்.
சரி, இந்த மாதிரி காய்கறி விளையிறதுக்கு எங்களுக்கு ஒரு வழியை காட்டுங்க.
பண்ணுங்க எல்லாரும், subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா பழம்லாம், எப்படிலாம் விளைய வச்சு கொடுத்துருக்காங்கல்ல.
மாங்காய் ஒரே ஒரு கார்ன் வாங்கியிருக்கீங்க.
மாங்காய் வந்து வாங்கியிருக்கேன். ஒரு கான் போதும், நீங்கள் அப்படியே சாப்பிட்றீங்க நீனும் பையனும். நான் வந்து ஒன்றை வந்து எல்லாத்தையும் இது பண்ணி ரெண்டாக உடச்சி உங்களுக்கு வேக வச்சு தந்துடுறேன், அவ்வளோதான்.
ஆ ஓகே.
என் பல்லும் சரியில்லை நான் சாப்பிட்றதுக்கு. உங்களை நம்பி நான் செஞ்சுட்டு இந்த பல்லை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த பல்ல போய் புடுங்கிட்டு வரேன்ட்டு போறேன் போறேன்ட்டு இன்னும் போவே இல்லப்பா.
வலிக்குது ஒரு பக்கம், அது பயமாக இருக்குது.
ஆ.
போய் பல்லு பிடுங்கிறது கூட பயமாக இருக்குது. பயந்தாங்குழி தானே நான்.
எல்லாத்துக்கும் பயந்தா பயந்தா என்னத்தான் பண்றது? இங்கே சப்போட்டா பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சப்போட்டா. இந்த சால்வி ஐயோயோ ஒன்று கூட சாப்பிட வைக்க முடியலப்பா.
சப்போட்டா அப்போ எதையுமே சாப்பிட மாட்டோம். நல்லா இருக்கு சப்போட்டா, சூப்பராக இருக்குது பார்த்தியா பழமா இல்லை நல்லா இருக்குது.
சண்டை போட வேண்டியது இருக்கு அவன்கிட்ட. ஆ.
நான் தான் உடச்சிட்டேன், ஈஸியாக இருக்கணும் சாப்பிட்றதுக்கு.
ஆ.
அதனால் சரி வாய் ஊர்.
மேடம் முதல்ல எதை எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா?
ம்
ஆ, சுகர் பேஷண்ட்டாக இருந்துக்கிட்டு.
ம் ஆ சூப்பராக இனிப்பாக இருக்கே.
ஆ.
ம் இந்த உனக்கு பாதி, நான் பாதி கூட சாப்பிடக்கூடாதா?
ஆ. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம்
அப்படி என்ன சுகரு?
மாத்திரை போட்டுக்கலாம். பாகக்காய் ஜூஸ் குடிக்கலாம், ஆவாரம்பூ ஜூஸ் குடிக்கலாம், கஷாயம் தான் இன்னைக்கு குடிக்கணும்.
ஆ, கசாயம். இது ஃபுல்லாக வந்து ஒரு வாரத்துக்கான காய் தான் இது.
ஆமாம், அப்புறம் நான் போகல, ஒரு வாரத்துக்கு தான். வெறுப்பாக இருக்குப்பா. வெயில் வந்துடுச்சா, இனிமேல் மார்க்கெட்டுக்கு போகணும், கஷ்டமாக இருக்கும்.
அப்பப்போ போய் வாங்க கொஞ்சம் கடுப்பாக இருக்கும்.
இதை தூக்கிட்டு வந்தேன் ஆன்னு வந்து சேர்ந்தேன் வீட்டுக்கு.
நம்ம இவ்வளோத்தையும் தூக்கிட்டு வந்திருக்கணுமே.
ஃபோன் பண்ணலான்னு பார்த்தேன் உன் தம்பிக்கு.
ஆ.
பாவம் அவன் எங்கே இருக்கிறானோ. அப்புறம் இல்லையம்மா நான் இங்கே நல்லா ஆனும் அதுவும் சொல்லலை, ஐயோ வருத்தப்படுவாங்க, ஐயோ அம்மாக்கிட்ட போக முடியலையேன்னு. சரி வா போவோம் அப்படின்னு வச்சு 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 வீடு வந்து சேர்ந்துட்டேன். கிட்ட தான், பக்கத்தில் தான் காய்கறி சந்தை சந்தை.
ஆ. ஆ.
ம்
இந்த ஏரியால கொஞ்சம் பக்கத்துலயாவது இருக்கு.
ம்
இன்னும் உள்ள உள்ள போகணும்னு வேற சொல்றீங்க. அங்க போனா கடைங்கெல்லாம் எங்க இருக்குமோ போங்க.
வேணாம் வேணாம், நம்ம இந்த ஏரியாலே தேடிக்கலான்னு ஒரு முடிவு எடுத்துருக்கிறேன்.
ஆ ஆ முடிவு எடுப்பாங்க.
பயமாக இருக்குது, அங்கெல்லாம் போனால் எனக்கு இந்த மாதிரிலாம் கிடைக்காது.
ஏ, காலையில எந்திரிக்க முடியல, சால்வியை கலப்ப முடியலன்னு தான் வேற வீடு பார்க்கலான்னே சொன்னது.
பரவாயில்ல பரவாயில்ல.
இப்ப வந்து இந்த ஏரியாலயே பார்க்கலாமா பார்த்தீங்களா?
ஆமாம், இந்த மாதிரிலாம் கிடைக்காது, அதுக்கே பயமாக இருக்குது எனக்கு, கிடைக்குமா கிடைக்காதான்னு.
ஆ. ம்.
அதனால நம்ம இங்கேயே சுற்றி தேடிடுவோம்.
ம். சரி ஓகே.
ஓகே, அதுதான். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போமா?
ஓகே. அடுத்து காய்கறி வாங்குறோமா இல்ல நான்வெஜ் வாங்குறோமான்னு எதை வாங்குறோமோ அதை பார்ப்போம்.
சப்போட்டா சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், அதை பார்த்துக்கலாம்.
ஓகே.
கண்டிப்பாக நான்வெஜ்ஜாக தான் இருக்கும். காய்கறி சாப்பிட்லன்றீங்களா, அதுக்கு தான் இதெல்லாம் காட்டுறது.
அதில் வந்து நாங்கள் சைட் டிஷ்ஷாக பொரியலோ ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்ருவோம்.
செஞ்சு சாப்பிட்ருவோம். என்ன வராது.
வீடியோவில் சம்டைம்ஸ் அதிகமாக காட்டுறதா இருக்காது.
ம் ம்
அதனால் உங்களுக்கு அப்படி தெரியும்.
காயே சாப்பிட மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் இருக்க முடியுமா?
நான் இந்த தேங்காய் எல்லாம் ஒரு தேங்காய் இருந்ததுன்னா உடச்சி அம்மா வந்து சீச்சு வச்சுருவாங்க.
ம்.
நான் நைட்டு வேலை பார்த்துக்கிட்டே அப்படியே சாப்பிட்டு முடிச்சிருவேன். அதை ஒரு தேங்காயவே காலியாயிரும்.
ஒரு தேங்காயும் காலி ஆயிரும். இல்லை, அங்கே தேங்காய் இல்லை. அதனால தான் ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வந்தேன். வச்சா அழுகி போயிடுதுப்பா. வாங்கிட்டு வந்து நான் உடைக்காம வச்சேன்னா, அதனால் ஒன்று ஒன்றா வாங்கிக்கலாம், அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன் நான்.
ஆமாம். ம். ம்.
சூப்பராக இருக்குது. சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போமா?
சரி. ஓகே.
பாய்.
பாய்.